இந்தியா இந்த மேட்சை ஜெயிச்சு தொடர வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ரோகோவோட சம்பவம் இருக்குன்னு பார்த்தா கோலியோட சம்பவம் இருந்துச்சு. கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்த மாதிரி பாத்தீங்கன்னா ருத்ராஜ் செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. இனிமேல அந்த பொசிஷனுக்கு வேற யாராச்சும் மாத்தவே முடியாது போல இருக்கு. அவ்வளோதான் ப்ரூவ் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறமேட்டு அவரை டிராப் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா வேற லெவலில் ஜிஜி வாம்ஸ்க்கு வந்து அடி விழும். கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்த மாதிரி தான் இருக்கு. இருந்தாலுமே இன்னொரு மேட்ச் நம்மளுக்கு இருக்கு. தளராம பாத்தீங்கன்னா அடுத்த மேட்ச்ல ஜெயிப்பாங்க, ஜெயிச்சு தொடர வந்து கைப்பற்றுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கவங்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. வாய்ஸ் கொஞ்சம் கோளாறா இருக்கு, உடம்பு நிலை சரியில்லை, அதனாலதான் வீடியோவும் தொடர்ந்து போட முடியல. நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. நமக்கு மட்டும் கேடு வர நாள்ல தான் பாத்தீங்கன்னா நிறைய அப்டேட் வரும். நம்மளுக்கு பண்ணலாம்னு தோணுது, ஆனா இங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறையெல்லாம் போட்டு வந்து உட்காந்து வீடியோ பண்ண வேண்டியதா இருக்கு. இருந்தாலுமே நிறைய பேர் வீடியோ போடணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதனால நீ மேட்சுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா என்னால் பார்க்க முடியல. நீ ரோஹித் அவுட் ஆனதுக்கு மேல என்னால் பார்க்க முடியல. அதுக்கப்புறமேட்டு வந்து நிறைய சம்பவங்கள்லாம் பார்த்தேன். இருந்தாலுமே மேட்ச் ஃபைனல்லாம் ஃபுல்லாவே பார்த்தேன். ஆனா திக்கு திக்கு மூமெண்ட்லேயே வச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துல மேட்ச் வந்து கையை விட்டு போயிருச்சு. ஆனா வந்து மேட்ச் அலைவா இருக்க மாதிரியே வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போனாங்க. ஏன்னா அவன் சிக்ஸ் ஃபோர் அடிக்க பாக்கலடா, அவன் சிங்கிள் தாண்டா திருடுறான், அதை முதல்ல பாருங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே நான் வந்து சுப்மன் கில்லோட கேப்டன்சிக்கு ஓடிக்கு வந்து பாத்தீங்கன்னா கே எல் ராகுல வந்து ரொம்பவே பாராட்டுவேன் அப்படின்னு தான் சொன்னேன். போன மேட்ச் வந்து ஜெயிச்சது ஆடம் மார்க்கம், இந்த இதில் தெம்பா பவுமா டாப்ல எப்படிங்க நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் போகும். எப்படி வேணா போயிட்டு போகுது. அதனால என்னைய பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு மேட்ச் தோத்துருந்தாலுமே எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா வேற லெவல்ல வந்து அக்ரெசிவா பாத்தீங்கன்னா கோலி அவர்கள் பாத்தீங்கன்னா பேக் டு பேக் ஹண்ட்ரடு. எனக்கு அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரோஹித் சர்மா அண்ட் கோலி வந்து இருக்க போறாங்க, கடைசியா அவங்க ஆடிட்டு போவாங்க, அந்த சம்பவம் காத்திருக்கா அப்படின்றது அது கண்ணுக்கு தெரியறதுனால இது எனக்கு ஒரு பெரிய மேட்டராகவே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். எத்தனை கேப்டன் நீங்க மாறினாலும் மாறுங்க, டாஸ் மட்டும் நீங்க ஜெயிக்கவே முடியாதுடாங்கிற மாதிரி டாஸுக்கு மட்டும் நம்ம வந்து இவ்வளோ போராட வேண்டியதா இருக்கு. சுத்தமா பாத்தீங்கன்னா டாஸ் நம்மளால ஜெயிக்கவே முடியல. இருபது முறை டாஸ் தோக்குறோம், ஒன்னா ரெண்டா. இங்கிட்டு கே கே சூரியகுமார் வந்தா தோக்குறோம், சுப்மன் கில்லு, ரிஷப் பண்ட்டு, எத்தனை கேப்டன் வந்தாலுமே தோத்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கும் டாஸை வந்து தோத்துட்டு பாத்தீங்கன்னா பேட்டிங் தான் ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணோம். ஓப்பனிங் டாப் ஆர்டரே பாத்தீங்கன்னா எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலையும் சரி ரோஹித் சர்மாவையும் சரி பாத்தீங்கன்னா கலட்டிட்டாங்க. அங்க வந்து எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் இருபத்தி ரெண்டு ரன்ல அவுட் ஆனாரு, ரோஹித் சர்மா பாத்தீங்கன்னா பதினாலு ரன்ல வந்து அவுட் ஆகி போயிட்டாரு. ஆனா அங்க இருந்து டேக் ஆன் பண்ணிட்டு விராட் கோலியும், நீங்க டிவி ஆஃப் பண்ணி திரும்பி போயிட்டு இருந்தாலும் ரெண்டு பேர் தான் நின்றுப்பாங்க, விராட் கோலியும் ருத்ராஜ் கெய்க்வாடும் ரெண்டு பேரும் வேற லெவல்ல பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க.
ரெண்டு பேரும் நாங்க இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணாம போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நிதானமா பொறுமையா நின்று அப்படி பார்த்து பார்த்து ஆடினாங்க. அவங்களோட ஷார்ட்ஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. ருத்ராஜ் ஒரு சைடு சூப்பரா வந்து கண்டெயின் பண்ணிட்டு இருந்தாரு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா விராட் கோலி செம்மையாவே பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேர்த்தோட அதிரடியான பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஆளுக்கு சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டுல வந்து விட்டுட்டு போனதை இரநூத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த பார்ட்னர்ஷிப் வந்து போயிட்டே இருந்துச்சு. ரெண்டு பேருமே ஹண்ட்ரட் போட்டு வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். நடுவில் ஒரு கொலாப்ஸ் ஆச்சு பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் வந்து அவுட் ஆயிருந்தாரு. அதுக்கப்புறமேட்டு ஜடேஜா கொஞ்சம் டேக் ஆன் பண்ணுவார்னு பார்த்தா அவர் வந்து அவருமே ரொம்பவே பொறுமையா இருந்தார் அப்படின்னே சொன்னார். இருபத்தி ஏழு பாலுக்கு இருபத்தி நாலு அடிச்சாலுமே ஒரு ரெண்டு ஃபோர் எடுத்து, ஏன்னா அதுக்கப்புறமேட்டு விக்கெட்டுகள் போயிடுச்சு அப்படின்னா ஹர்ஷித் ராணா தான் இருக்காரு, நம்ம விக்கெட் போயிரும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் வந்து ஜடேஜா பார்த்தீங்கன்னா நிதானமா வந்து விளையாட ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்லலாம். கடைசியில கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா போன மேட்ச் ஒரு அறுபது, இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தாறு ரன்கள் அடிச்சாரு. இன்னைக்கு அதிகபட்ச ஸ்கோர் வந்து வர்றதுக்கான முக்கியமான காரணமே போன மேட்ச் வந்து ரோக்கோ வந்து சம்பவம் பண்ணாங்க. இந்த தடவை வந்து ரோ வந்து நிறைய சம்பவம் பண்ண முடியல, அது ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. அதனால பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் வந்து கோலி போட்டிருந்தாரு. இங்க ருத்ராஜும் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் போட்டு என் இடம் இதுதான், அவன் வேணா பண்ணு, நான் தக்க வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்ட போட்டுட்டு இருந்தாங்க. இல்ல கில்ல கொண்டு வந்து நுழைச்சிக்கிட்டு வேற எந்தெந்த பொசிஷனை மாத்தி இது பண்ணி இப்ப சஞ்சு சாம்சனே காலி பண்ணி விட்டாங்க. ஆனா இனிமேல் என்னைய பொறுத்தவரை ருத்ராஜ் வந்து எதுவுமே பண்ண முடியாது போல இருக்கு. போட்டாங்க அப்படின்னா போட்டு போயிடுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுத்துருக்காரு. போன மேட்சே நான் சொல்லியிருந்தேன், நீங்க அடுத்த மேட்ச் பாருங்க நல்லாவே அவர் விளையாடுவார். ஏன்னா அந்த கேட்ச் வந்து போய் ஸ்லிப் ஆகி கூட போயிருந்திருக்கான். டெவல் பிரவிஸ் வந்து அப்படி பாஞ்சு பிடிச்சி பார்த்தீங்கன்னா அவுட் ஆக்கி விட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஓவராலா பார்க்கும்போது இந்தியா வந்து முன்னூத்தி ஐம்பத்தி எட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து விக்கெட் இழப்புக்கு வந்து செம்மையாவே அடிச்சு துவம்சம் பண்ணியிருந்தாங்க. இந்த இலக்கை எப்பறம் அவங்க சேஸ் பண்ணுவாங்க, ஆல்மோஸ்ட் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் கூட மேட்ச் முடியலாம் அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் சவுத் ஆப்பிரிக்கா வந்து தெம்பா பவுமா வந்து அவங்க டீம் வந்து விடவே மாட்டாங்க போல இருக்கு. வேற மாதிரி வந்து பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க சைட்ல இருந்து மார்க்கோ யான்சனுக்கு ஒரு ரெண்டு விக்கெட் கிடைச்சிருந்துச்சு. அப்புறம் ரெண்டு பர்கருக்கு அவருக்கு ஒரு விக்கெட் கிடைச்சி இன்ஜுரி கூட ஆயிருந்துச்சு. அப்புறம் இங்கிடிக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விக்கெட் கிடைச்சிச்சு. இவர் தான் வாஷிங்டன் சுந்தர் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ரன் அவுட் அப்படின்னே சொல்லலாம். இந்த இலக்கை எப்படிலாம் அவங்க சேஸ் பண்ணி ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் இது பண்ணிக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா தான் இந்த மாதிரி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்களை வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. அதையுமே ரெக்கார்டை வந்து தெம்பா பவுமா பார்த்தீங்கன்னா சமன் செய்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆடம் மார்க்கம் இன்னைக்கு வந்து போனாரு, கேப்டன்சினால என்னால பண்ண முடியல, இப்ப நான் பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சதத்தை போட்டு போயிட்டாரு. அவர் தான் வந்து டீம்ல வந்து ஹையஸ்ட். அவரை முன்னாடியே கழட்டியிருந்தாங்கன்னா கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ரன்களை வந்து குறைச்சிருந்துக்கலாம். அவர் நூத்தி பத்து ரன்களை வந்து சேர்க்கிறாரு. குயின்டன் டிகாக்கு இந்த மும்பை இந்தியன்ஸ்ல அவரோட நாஸ்டாலஜிக் மூமெண்டா பின்னாடி எல்லாம் போய் பார்க்கும்போது தலைவன் நல்லா ஆடிட்டு இருந்தான். ஃபார்ம் அவுட் ஆயிட்டாப்ப திரும்பியும் அவர் டீமுக்குள்ள கொண்டு வந்தாங்க. மேபி அடுத்த டூர்ல எல்லாம் அவரை எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு அவர் எட்டு ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கு அங்க ஸ்ட்ரகிள் பண்ணாலுமே கூட பாத்தீங்கன்னா அதுல இருந்து டக்குன்னு வந்து கேரி ஓவர் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா எடுத்துட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் தெம்பா பவுமா கேப்டன் அவர் ஒரு நாற்பத்தாறு ரன்களை வந்து தேத்தி கொடுத்தாரு. ரிஸ்கே அவர் ஒரு அறுபத்தெட்டு ரன்கள் வந்து தேத்தி கொடுத்தாரு. ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ் மாதிரி போச்சு. என்னடா அப்படி இப்படின்னு விக்கெட்லாம் போகுதே. கடைசியில பார்த்தா டோனி ரிசோலிக்கு பார்த்தீங்கன்னா ஓடி வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ஜுரி ஆகிற மாதிரி இருந்துச்சு, அவர் போயிட்டாரு. அப்புறம் பர்கருக்கு அடிபட்ட மாதிரி இருந்துச்சு, அவர் வருவாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். திரும்பி கேசவ மகாராஜ் வந்தாரு. கடைசியில எனக்கு என்ன அப்படின்னு கேட்டா மார்க்கோ யான்சன் விக்கெட் வந்து பாத்தீங்கன்னா பட்டுன்னு போகுது. இன்னைக்கு எனக்கு என்ன மிகப்பெரிய ஒரு காண்டாச்சு அப்படின்னா பிரசித் கிருஷ்ணா ஓவரை விட்டு பிரி பிரின்னு பிரிக்கிறேன், எல்லா ஓவரும் கிழிஞ்சு. ஒரு சில ஃபீல்டிங் சொதப்பல்னால கூட சொல்லலாம். இவர் ஜடேஜா ஒன்றை விட்டாரு, குல்தீப் விட்டாரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி அங்கங்க ஒரு வந்து ப்ரெஷர் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆகி வந்து ரன்களை வந்து விட்டு கொடுக்குற நிலைமை ஆயிடுச்சு. ஓவரலா பார்க்கும்போது இன்னைக்கு எவ்வளோ ரன்களை திரும்ப விட்டு கொடுத்துருந்தாங்க. பிரசித் கிருஷ்ணா மட்டும் எட்டு ஓவர் ரெண்டு பால் போட்டிருக்காரு, எண்பத்தஞ்சு ரன்னு கொடுத்துருக்காரு. ஹர்ஷித் ராணாவும் பாத்தீங்கன்னா எழுபது ரன்களை வந்து விட்டு கொடுத்துருக்காரு. குல்தீப் யாதவ் ஓவரையும் போட்டு பிரிச்சு விட்டாங்க. பத்து ஓவர்ல வந்து எழுபத்தெட்டு ரன், அது கூட பரவாயில்ல. ஆனா பிரசித் கிருஷ்ணா ஓவர் தான் விட்டு பிரி பிரின்னு பிரிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசியில ஜெயிக்க வர மாதிரி கூட வந்துச்சு. எனக்கு வந்து அப்பயே தெரிஞ்சு போச்சு, பின்னாடி கார்பின் போஸ் இருக்காரு, அவர் வந்து ஸ்டாண்டிங் போட்டாவே ஜெயிச்சிருவாருன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஓவர் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் தான் போட்டாரு, செம்மையா போட்டாரு. அந்த ஒரு ஓவர் வந்து அப்படி கண்டெயின் பண்ணாரு. திரும்பி ஒரு ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா கூட லைட்டா கிளியற மாதிரி போகுது. திரும்பி அவருக்கு ஓவர் கொடுக்குறாங்க. டெத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர் அடிச்சுக்க ஆளே இல்லை போற, ஹர்ஷ்தீப் சிங் வேற மாதிரி போடுறாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல பூம்ரா இருந்திருந்தா எதுக்கு அவரை டிராப் பண்றாங்க, ஒர்க் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க வேர்ல்டு கப்புக்காக. ஆனா அவர் இருந்திருந்தாரு அப்படின்னா ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து நம்ம டீம்ல இல்லாதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த நிலைமையாச்சு அப்படின்னே சொல்லலாம். எங்கிட்டோ அங்கிட்டு இங்கிட்டு வந்து கார்பின் போஸ் விக்கெட்டை கூட எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, இருபது பால் இருபத்தோரு பாலுக்கு இருபதுன்னு சொல்லிட்டு அவங்க தட்டி தட்டி தான் வர்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சிக்ஸோ ஃபோரோ அதெல்லாம் நான் அடிக்க பார்க்கல, என்னைய பொறுத்தவரை நான் வந்து ரன்னை திருடியே நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு நாலு பால் ஸ்பேர்ல இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. இன்னும் அந்த தொடர் வந்து அலைவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போட்டுட்டு போயிட்டாங்க. அடுத்ததுல விசாகப்பட்டினம்னு நினைக்கிறேன், அதுல இந்தியா ஜெயிச்சாதான் அந்த தொடர் வந்து ஜெயிக்க முடியும். அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு ஜனவரி மாசம் தான் நம்ம ரோகோவோட வந்து பேட்டிங்கை வந்து நம்மளால பார்க்க முடியும். நடுவில் டொமஸ்டிக்ல விளையாடுறதா ஒரு நியூஸ்மே போயிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ருத்ராஜ் வந்து தன்னோட ஃபார்ம் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு, பிளேஸை வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்திட்டாரு. இந்தியா இன்னைக்கு தோத்ததுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.